அத்தியாயம் 195 ஒன்றிணைவு. இரத்த உடன்படிக்கை இணைவு பாகம் 3. லாங்ஹோசென் இன்னும் மயக்கத்தில் இருந்ததால் அவனுக்கு பதிலாக கையேர் முதல் பேய் வேட்டை படையின் சம்பாதித்த பங்களிப்பு புள்ளிகளை பெற்றாள். காவ்யிஞ்சி முதல் பேய் வேட்டை படையின் உறுப்பினர்களை அவர்களது தங்குமிடத்திற்கு அழைத்துச் சென்றார். கையேர் மென்மையாக லாங்ஹோசனை அவனது படுக்கையில் கிடத்தினாள். அவளது கவலையான முகம் சற்று தணிந்தது. தலைவரே, இது நியாயமில்லை. எங்கள் குழு மிகப்பெரிய விலையை கொடுத்தது. ஆனால் ஏன் பங்களிப்பு புள்ளிகளின் வெகுமதி மற்றவர்களைப் போலவே இருந்தது? ஹாவ்யூவை அவர்களது தங்குமிடத்திற்கு இழுத்து வந்து கதவை ஒரு உதையால் மூடிய பிறகு வழுக்கை பூசாரி சிமா சியான் காவ்யிஞ்சியிடம் புலம்பாமல் இருக்க முடியவில்லை. உண்மையில் முதல் படைவீரர் தர பேய் வேட்டை படை மிகக் கடினமான எதிரியை எதிர்கொண்டது. அவர்கள் 4 அடர் பச்சை இரட்டை வாள் பேய்கள், 6-8 கண்கள் கொண்ட பேய் கண் வீரர்கள் மற்றும் 7வது நிலையில் உள்ள ஒரு இரத்த வெறி பீட்டாவை அழித்தார்கள். லாங்ஹோசெனின் குழு மொத்த பணியின் அழுத்தத்தில் பாதியை தாங்கியது என்று சொல்லலாம். அதனால்தான் லாங்ஹோசெனும் கையேரும் மிகவும் கடினமாக உழைத்தார்கள். முதல் படைவீரர் தர பேய் வேட்டை படை தங்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பது இயல்புதான். காவியிஞ்சி சற்று அதிருப்தியுடன் அவனை பார்த்து, சரி, இப்போது உங்கள் சாதனையை காட்டிக்கொள்ளும் பேச்சுக்கு பதில் சொல்கிறேன். லின் சின், நீங்கள் எடுத்த அந்த பேய்களின் உடல்களையும் அந்த பெட்டியையும் என்னிடம் கொடு என்றார். என்ன? லின் சின் தலையைச் சொரிந்து, ஆனால் தலைவரே, நான் எதுவும் சொல்லவில்லையே என்றான். சிமா சியான் குழப்பமாக காவ்யிஞ்சியையும் லின் சின்னையும் பார்த்தான். காவ்யிஞ்சி அதிருப்தியுடன் பதிலளித்தார், என்ன பார்க்கிறாய்? நாங்கள் திரும்புவதற்கு முன் லின் சின் அந்த விலைமதிப்பற்ற பேய்களின் உடல்களையும் இரத்த வெறி பீட்டாவின் பெட்டியையும் எடுத்ததை நீங்கள் பார்க்கவில்லையா? அந்த பெட்டியில் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியாவிட்டாலும் மாக்சிலியாஸ் குலத்தின் ஒரு இரத்த வெறி பீட்டா அதை காக்கும் பொறுப்பை ஏற்றிருந்தால் அது மதிப்பு குறைந்ததாக இருக்காது என்று உறுதியாகச் சொல்லலாம். அதை விடுத்தாலும் நீங்கள் அழித்த அந்த பேய்களுக்கு எத்தனை பங்களிப்பு புள்ளிகள் கிடைத்தன என்று உனக்கு தெரியுமா? இன்னும் உங்கள் சாதனைக்கு தகுந்த வெகுமதி கேட்கும் தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா? நான் உங்களுக்கு வெகுமதி தரலாம், ஆனால் உங்கள் போர்க்கொள்ளைகளை ஒப்படைக்க வேண்டும். இது இராணுவ விதிகள், நீங்கள் அதற்கு தயாரா? இந்த விஷயத்தில் ஒரு கண்ணை மூடி மற்றொரு கண்ணை திறந்து வைக்கிறேன். நீங்கள் மிகவும் உழைத்தீர்கள், ஆனால் நீங்கள் பெற்ற பேய்களின் உடல்களும் கணிசமான மதிப்பு கொண்டவை. ஒவ்வொரு அடர் பச்சை இரட்டை வாள் பேய்க்கு 10 பங்களிப்பு புள்ளிகள் மதிப்பு உள்ளது. அது மட்டுமல்ல, அவற்றின் உடல்களின் மதிப்பை விடுத்தாலும் 8 கண்கள் கொண்ட பேய் கண் வீரர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் 30 பங்களிப்பு புள்ளிகள் உள்ளன.
லாங்ஹோசனும் கையேறும் இரத்த வெறி பீட்டா பேயை அழிக்க பெரும் விலை கொடுத்தார்கள். ஆனால் அது ஏழாவது நிலையை எட்டியது. இது உங்களுக்கு மிக அதிக பங்களிப்பு புள்ளிகளை தந்தது. இதுவரை நீங்கள் சம்பாதித்த மொத்த பங்களிப்பு புள்ளிகள் ஒரு இரத்த வெறி பீட்டா பேயின் மதிப்பை கூட எட்டவில்லை என்று நினைக்கிறேன். அது மொத்தம் 1000 பங்களிப்பு புள்ளிகள் மதிப்பு கொண்டது. அவை இப்போது உங்கள் தலைவனின் பங்களிப்பு ஓட்டில் உள்ளன. காவியிஞ்சியின் விளக்கத்தை கேட்டு எல்லோரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்த மூச்சு விட்டார்கள். காவியிஞ்சி ஒரு மெலிதான புன்னகையை வெளிப்படுத்தினார். இன்னும் முடியவில்லை. லின்சின் எடுத்த இரத்த வெறி பீட்டாவின் உடல் மிகவும் மோசமான நிலையில் இருந்தாலும், அதன் மந்திர படிகத்தை கூட்டணியின் பொது மையத்தில் ஒப்படைத்தால் அதையும் 1000 பங்களிப்பு புள்ளிகளுக்கு விற்கலாம். இப்போது சொல்லுங்கள், இன்னும் வேறு யாரிடமாவது உங்கள் தகுதியான வெகுமதியை கேட்கப் போகிறீர்களா? சிமா சியானின் பெரிய வழுக்கை தலை காற்றில் ஆடும் எண்ணெய் விளக்கைப் போல தலையை ஆட்டியது. அவசியமில்லை, அவசியமே இல்லை. நான் குறுகிய பார்வை உடையவனாக இருந்தேன். தலைவர் உண்மையிலேயே மிகவும் மதிப்புமிக்கவர். காவியின்றி மூக்கால் ஒரு சத்தம் எழுப்பி, புகழ்ச்சி மலங்களை குறை. உங்களுக்கு கூடுதல் வெகுமதி தராதது உங்களுக்கு நல்லதற்காகவே. எல்லோரும் லாங்ஹோசனும் கையேறும் கடைசியாக காட்டிய வலிமையை பார்த்துவிட்டார்கள். நீங்கள் செய்தவற்றை மீண்டும் சுட்டிக்காட்டினால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? மறந்துவிடாதீர்கள், நீங்கள் இப்போது ஒரு குழு போட்டியில் இருக்கிறீர்கள். மற்ற எல்லா பேய் வேட்டை படைகளும் உங்களை ஒரே நேரத்தில் எதிரிகளாக கருத வேண்டுமா? நாங்கள் உண்மையாகவே அப்படி செய்தால் நீங்கள் அனைவரின் பொது எதிரியாக மாறுவீர்கள். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் உங்களுக்கு மீதமுள்ள 2 மாதங்களும் எளிதாக இருக்காது. உங்கள் குழு மிகவும் வலிமையானதாக இருந்தாலும், இது போன்ற கூட்டு பணிகளில் மற்ற குழுக்களின் ஒத்துழைப்பு இல்லாவிட்டால் மீண்டும் சிறந்த வெகுமதிகளை பெற முடியுமா? குழு போட்டியின் இறுதி முடிவு வரை இதை பற்றி அமைதியாக இருக்குமாறு அறிவுறுத்துகிறேன். லின் சின், இந்த பெட்டியை நேரடியாக லாங் ஹோசென்னிடம் கொடு, என்னை பார்க்க வேண்டாம். நான் எதுவும் தெரியாதவன், எதையும் பார்க்கவில்லை. ஆம், மதிப்புமிக்க தலைவரே. லின்சின் ஒரு மந்திரவாதி வணக்கத்தை காட்டி காவ்யிஞ்சியை பார்த்து புன்னகைத்தான். சரி, நீங்கள் எல்லோரும் கடினமாக உழைத்தீர்கள், இப்போது ஓய்வு எடுங்கள். லாங் ஹோசெனோ கையேரோ உடல் நிலையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் உடனே என்னிடம் சொல்லுங்கள். நான் இப்போது செல்கிறேன். எல்லோரும் மெதுவாக சிரித்தவாறு தலையசைத்தார்கள். ஆனால் கையேர் உரத்த குரலில், மதிப்பிற்குரிய தலைவரே என்றாள். கொஞ்சம் இரு. காவியின்றி வெளியேற போகும்போது திடீரென ஒரு மெல்லிய குரல் ஒலித்தது. லாங்ஹோசென் திடீரென கையேரின் கையை பிடித்தான். அவள் அவனருகில் நின்று கொண்டிருந்தாள். லாங்ஹோசெனின் முகம் மிகவும் வெளிறிப்போயிருந்தது. அவனது தங்க நிற கண்கள் வழக்கத்தை விட சற்று மங்கலாக இருந்தன.
அவனது இடது கண்ணின் ஆழத்தில் ஒரு மெலிய ஊதா நிறம் தெரிந்தது. கையேர், என்னை தாங்கு என்று லாங் ஹோசென் மெலிய குரலில் கேட்டான். கையேர் மென்மையாக அவனது கையை இழுத்து அவனது முதுகை தாங்கி அவனை உட்கார வைத்தாள். எல்லோரின் பார்வையும் ஒரே நேரத்தில் லாங் ஹோசெனின் மீது விழுந்தது. காவ்யிஞ்சி கேட்டார், ஹோசென், நீ நன்றாக இருக்கிறாயா? லாங் ஹோசென் மெதுவாக தலையசைத்து, நான் நன்றாக இருக்கிறேன் தலைவரே. லின் சின், அந்த பெட்டியை தலைவரிடம் கொடு என்றான். என்ன? லின்சின் அதிர்ச்சியுடன் பார்த்து, தலைவா, இவை நம்முடைய போர்க்கொள்ளைகள் என்றான். லாங்ஹோசென் தலையை ஆட்டி, இல்லை, இது எல்லோருடைய போர்க்கொள்ளை. பேய்க்கூட்டம் இதை பாதுகாக்க இவ்வளவு வலிமையான ஒரு எதிரியை அனுப்பியிருந்தால், இந்த பெட்டியில் உள்ளவை எக்ஸார்சிஸ்ட் நகரத்திற்கு எதிராக பேய்கள் செயல்படுவதற்கு முக்கியமான ரகசியத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். இதை நாம் வைத்திருப்பதற்காக நமது பொது நிலைமையை பாதிக்க முடியாது. மேலும் பேய்களின் பொருள் விநியோக குழுவுக்கு எதிரான இந்த போர் எல்லா பேய் வேட்டை படைகளின் கூட்டு உதவியால் நடத்தப்பட்டது. நாம் இப்போது ஒருவருக்கொருவர் போட்டியிடுகிறோம் என்பது உண்மைதான், ஆனால் நாம் எல்லோரும் சக வீரர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. நமது பொது எதிரி பேய்க்கூட்டம், இந்த பெட்டி அவர்களுக்கு எதிரான போருக்கு முக்கியமானது. அதனால் நாம் இதை வைத்திருக்க முடியாது. அப்படி செய்வது நம்மை நாமே குத்திக்கொள்வது போலாகும். லாங்ஹோசெனின் வார்த்தைகளை கேட்டு லின் சின்னின் கண்களில் ஒப்புதல் இல்லை. ஹான் யூவும் சென் யிங்கெரும் அதே கருத்தை பகிர்ந்தது போல் தோன்றியது. சென் யிங்கெர் முணுமுணுத்தாள், இவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டாம், இது ஒரு சிறிய பெட்டிதானே. லாங்ஹோசெனின் பார்வை கடுமையானது. இது ஒரு சிறிய பெட்டிதான், ஆனால் நமது பேராசையால் இதை வைத்திருக்க முடிவு செய்தால் மற்ற குழுக்களுடன் பணி பகிர்ந்து கொள்ளும்போது நல்லவற்றை நாமே தனியாக வைத்திருப்போம் என்று அர்த்தமாகாதா? இந்த முடிவுக்கு எல்லோரும் என்னை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பணியில் நான் பெற்ற அனைத்து பங்களிப்பு புள்ளிகளையும் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஹோசன் சொல்வதை கேளுங்கள். லின் சின், தலைவரிடம் பெட்டியை கொடு என்று வாங் யுவான் யுவான் பேசினாள். இந்த தைரியமான பெண் பெருமையுடன் கூறினாள், என்ன, இந்த பெட்டியில் ஆன்மீக அடுப்பை போல அரிய பொக்கிஷம் இருந்தால் என்ன? முதல் பேய் வேட்டை படையால் இப்படியானவற்றை மீண்டும் பெற முடியாது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? லாங்ஹோசனும் வாங் யுவான் யுவானும் இப்படி வெளிப்படுத்திய பிறகு மற்றவர்கள் இயல்பாகவே எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இரத்த வெறி பீட்டாவை அழித்த சாதனை லாங்ஹோசனும் கையேறுமுடையது என்று சொல்லலாம். குழுவில் அவனது நடத்தை மற்ற எல்லோரையும் அவனை மதிக்க வைத்தது. லின்சின் ஆதரவின்றி பெட்டியை எடுத்து காவ்யிஞ்சியின் கைகளில் வைத்தான். தலைவா, பங்களிப்பு புள்ளிகளைப் பற்றி பேசி நாம் வெளியாட்கள் போல நடந்து கொள்ள வேண்டாம்.
நீங்கள் எங்கள் தலைவர், உங்கள் முடிவு எங்களின் இறுதி முடிவு. நான் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். சிமா சியானும் அவனுக்கு தலையசைத்து, அது சரி, நீங்கள் தலைவர். இறுதி வார்த்தை உங்களுடையது. உங்கள் தீர்ப்பை நாங்கள் நம்புகிறோம். லாங்ஹோசனின் வெளிரிய முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. என்மீது நம்பிக்கை வைத்ததற்கு எல்லோருக்கும் நன்றி. தலைவரே, இந்த பெட்டியை எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் இராணுவத்திடம் ஒப்படையுங்கள். நாங்கள் இந்த பேய்களை அழித்ததற்கு கிடைத்த வெகுமதிகளைப் பற்றி அவர்களிடம் சுதந்திரமாக சொல்லுங்கள். ஆனால் நாங்கள் எடுத்த உடல்களை ஒப்படைக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு இந்த முறை நாங்கள் மிகவும் உழைத்தோம். லின் சினுக்கு மாத்திரைகள் செய்ய பொருட்கள் தேவை. அவன் புரிந்து கொள்பவன், இந்த பெட்டி எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையின் பாதுகாப்புடன் தொடர்புடையதாக இருக்கலாம். அவன் அதை உங்களிடம் கொடுத்துவிட்டான், ஆனால் இந்த பேய்களின் உடல்கள் அவ்வளவு முக்கியமல்ல. முக்கியமாக, எல்லோரும் தங்கள் உயிரை பணயம் வைத்து இவற்றை பெற்றார்கள், அதனால் இவற்றை உங்களிடம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. காவ்யிஞ்சி லாங்ஹோசனை பார்த்து, இந்த இளைஞனை முன்பை விட அதிகமாக மதிக்கத் தொடங்கினார். தலையசைப்பதற்கு முன், நீ ஒரு நல்ல தலைவன் என்று பதிலளித்தார். லின் சின்னிடம் பெட்டியை பெற்று திரும்பி சென்றார். அவர் செல்வதை பார்த்து லாங்ஹோசென் மெலிதாக புன்னகைத்து, நான் முதலில் ஓய்வு எடுக்கப் போகிறேன். கொஞ்சம் ஓய்வு எடுத்த பிறகு பங்களிப்பு புள்ளிகளை பிரித்துக்கொள்வோம். சிமா சியான் திடீரென படுக்கையில் உட்கார்ந்து, மிகவும் களைப்பாக இருக்கிறது. லின் சின், உனது ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகள் அற்புதம். ஆனால் அதன் பின்விளைவுகள் தாங்குவது கடினம். என் உடல் முழுவதும் வலிக்கிறது. லின் சின் கசப்பாக புன்னகைத்து, நானும் ஒரு மாத்திரை எடுத்துக்கொள்ளவில்லை என்று நினைக்கிறாயா? அதை பற்றி எதுவும் செய்ய முடியாது, பொறுத்துக்கொள். 12 மணி நேரத்தில் நீங்கள் நன்றாகிவிடுவீர்கள். அடுத்த 12 மணி நேரத்திற்கு மற்றொரு பணி கிடைக்காது என்று நம்புகிறேன். இப்போது பயிற்சி செய்வதற்கு பயனில்லை, தூங்குவோம். லாங்ஹோசன் கையேரை அவர்களது சிறிய இல்லத்திற்கு இழுத்தான். அவன் கையேரின் கையை பிடித்தவுடன் அவனது வெளிரிய முகம் உடனடியாக பதற்றத்தை காட்டியது. சம்சாரத்தின் ஆன்மீக அடுப்பு. கையேர் அதை பயன்படுத்தினாள், ஆனால் அதன் பின்விளைவுகள். அவன் என்ன நினைக்கிறான் என்பதை இயல்பாகவே அறிந்த கையேர் மென்மையான குரலில், கவலைப்படாதே, நான் நன்றாக இருக்கிறேன். அப்போது நான் சம்சாரத்தின் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தினேன், ஆனால் சம்சாரத்தின் குத்துவாளின் வலிமையை மட்டுமே கடன் வாங்கினேன், அடுப்பை நேரடியாக பயன்படுத்தவில்லை. ஏனெனில் உனது நீலமலை ஒளியின் மலரின் வலிமை போதுமானதாக இருந்தது. ஆனால் நீ ஹாவ்யூவுடன் இணைந்து வெளியிட்ட ஆற்றல் எனது சம்சாரத்தின் ஆன்மீக அடுப்பையும் பாதித்தது. இந்த முறை நமது அதிர்ஷ்டம் நன்றாக இருந்தது, நான் வாசனை உணர்வை மட்டுமே இழந்தேன். உனது வாசனையை என்னால் உணர முடியாது, ஆனால் அதிகபட்சம் பாதி மாதத்தில் அதை மீண்டும் பெறுவேன். கையேர் பிரச்சனையை சாதாரணமாக்கினாள், ஆனால் அவளது சிவந்த உதடுகள் தொடர்ந்து நடுங்குவதை பார்த்து லாங்ஹோசென் கூர்மையான வலியை உணர்ந்தான்.
அவள் வாசனை உணர்வை மட்டும் இழக்கவில்லை, மூச்சு விடுவதற்கு கூட அவளது மூக்கை பயன்படுத்த முடியவில்லை. எவ்வளவு வலியாக இருக்க வேண்டும். முக்கியமாக வாசனை உணர்வை இழப்பது வெளி உலகில் நிகழும் மாற்றங்களை உணர கையருக்கு மிகவும் கடினமாக இருக்கும். அவளுக்கு இது சிறிய இழப்பாக இருந்தாலும் வேறு ஏதாவது இழந்திருந்தால் என்னவாகும்? அவள் செவிப்புலனை இழந்தால், கண்கள் பார்க்க முடியாமலும் காதுகள் கேட்க முடியாமலும் இருந்தால் எவ்வளவு வலியாக இருக்கும்.